ஹalleluya. ஹalleluyaங்கிறது எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை, எவ்வளோ வல்லமையுள்ள ஒரு வார்த்தை. இப்படி கொஞ்சம் கூட வல்லமை இல்லாம சொன்னா அது எப்படி? நன்றி செலுத்துகிறதும் கனம் செலுத்துகிறதும் இம்மட்டுமாய் நம்மை வாழ வைத்த தெய்வத்திற்கு இல்லையா? நம்ம கிட்ட இருக்கிற எல்லாமே எல்லாமே, உடை, ஆகாரம், வாகனம், பிள்ளைகள், கணவன்மார்கள், மனைவிமார்கள், தாய் தகப்பன், இருக்க வீடு, சம்பளம் எல்லாமே இன்னொருத்தர் கொடுத்தது. எல்லாமே ஒண்ணு கூட நம்மளுக்கு நம்மளா பண்ணிக்கிட்டது கிடையாது. எல்லாமே இன்னொருத்தர் ரத்தத்தை ஊற்றி நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். இன்னொருத்தர் தன் உடம்புல இருக்கிற கடைசி துளி ரத்தத்தை கூட உறிஞ்சி எடுக்கப்பட்ட நிலைமையில நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். தன் ஜீவனை கொடுத்து நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு அல்லேலூயாங்கிறது அல்லேலூயா மாதிரி சொல்லணும். நம்ம உணர்ந்து மீன் பண்ற மாதிரி அதை சொல்லணும். அல்லேலூயா, ஆமென்.